ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், nee naan kadhal serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அபி இருந்துட்டு தான் மேலே எந்த தப்பும் இல்லை, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த முரளி தான் அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா நான் அவங்களுடைய அத்தைக்கிட்ட வந்து ஐடியா கேட்டு முரளியை வந்து ஆக்சிடென்ட் பண்ணுற மாதிரி பண்ணி அவங்களே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே டாக்டர்கிட்ட விஷயத்த சொல்லி, சரி அபி, நீங்கள் இவ்வளோ தூரம் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டதுனால நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம முரளி இருந்துட்டு இந்த டாக்டர் கிட்ட சேர்ந்து அபி கூட சேர்ந்து ஏதோ ஒன்று பிளான் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம இதில் மாட்டிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முரளி ஒரு பக்கம் நினச்சிட்ருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக டாக்டர் இருந்துட்டு, முரளி உங்ககிட்ட சில கேள்வியெல்லாம் கேட்குறேன், நீங்கள் அடிப்பட்ட மெமரி லாஸ் ஆச்சு இல்லை, அதுக்கு முன்னாடியெல்லாம் என்னெல்லாம் நடந்தது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. தெரியும் அபி, நீ இப்படி தான் வந்து நிற்பன்னு, இதுக்கு நீ கண்டிப்பாக நான் நீ எதிர்பார்க்குற பதில் கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை மேடம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கு அடுத்ததாக என்னென்னமோ கேட்டு பார்க்குறாங்க. இல்லை டாக்டர், எனக்கு எதுவுமே ஞாபகமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அபி ஒரு பக்கம் எப்படியாவது இந்த ஓர் இவன் சொல்கிறத வச்சு ராகவ் கிட்ட என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி நிரூபிச்சிடலான்னு பார்த்தா இப்போ கூட இவன் மாட்டிக்க மாட்டிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. முரளி ஒரு பக்கம், ஐயோ பாவம் அபி, நீ என்னதான் ட்ரை பண்ணாலும் உண்மையை உன்னால் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப